உங்கள் வீட்டுக்காரர் என்னமாச்சு?
அவன் விட்டுட்டு போய் ஆறு வருஷம் ஆகுது.
சரி அழுவாதம்மா, நீ அழுவுறத பார்த்துட்டு பிள்ளையெல்லாம் அழுவுதுவா.
அப்பா ஒன்றும் பார்த்ததே இல்லையேடா.
அழுவுதுங்க பாரு இந்த பிள்ளையெல்லாம்.
அழுவா ஆ சரி, அழுவாத பாரு, பிள்ளையெல்லாம் அழுவுது
இவனுக்கு விவரம் தெரியாதுக்கு.
ஒன்று ஒன்று நீ அழுவுறத பார்த்து சரி தங்கச்சி கவலைப்படாத.
பாவம். இப்படி அழகான பிள்ளைய விட்டுட்டு ஓடிட்டாங்க பாரு.
போட்டோ காமிச்சுதான் இவன் அப்பான்னு சொல்லுவேன்.
ம் சரி சரி அழுவாதடி அழுவாதீங்க.
ஐயே, அழுகாத விடுங்க, அழுகாதுங்க அழுகாதுங்க.
வரப்பில் தான் போகணும். எல்லாம் இங்கே வண்டியை இங்கே போட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
மரம் பட்டை அதிகம் இந்த ஊரில். ஆ என்ன
தம்பி எல்லாம் தூக்கிட்டு தான் போய் சேர்க்கணுங்க.
நடந்தான் போகிற மாதிரி இருக்கு. ம்
வண்டி போகிறதுக்கு பாதை கிடையாதுல்ல.
தம்பி, இல்லை கழுத்திட்டு போறியாடா?
நாலு பேர் கழுத்திட்டாங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வீட்டுக்கு மேலேயே கட்டி கொடுத்துருக்குறாங்க உதயகுமார் காயத்ரி அக்கா.
தொடர்ந்து
கடவுள் அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலையும் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன தங்கச்சி ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வீடு இது மாதிரி இருக்குது, மழை பெஞ்ச விழும்பு இருக்கு, இப்படி இருக்கிறீங்க, ஏன் எங்கே என்னாச்சு?
வீடை கட்டி கொடுக்க யாரு? நான் திருநெல்வேலியில இருந்தேன். எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே அங்கே இல்லை. எனக்கு சப்போர்ட் யாரும் இல்லை. என் மாமனார் தான் அவர் இறந்து போயிட்டாரு.
உங்கள் வீட்டுக்காரர் என்னமாச்சு?
அவன் விட்டுட்டு போய் ஆறு வருஷம் ஆகுது. அங்க இருந்து இருந்து பார்த்தா என்னால் இருக்க முடியலைன்னு அதனால எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
இப்போ அம்மா வீட்டில் இருந்து அம்மா வீட்டோட இருக்கியா, தனியாக இருக்கிறியா தங்கச்சி நீ?
அந்த கொட்டாயில தான் இருக்கிற மாதிரி. அந்த கொட்டாய் எப்படி இருக்குன்னு
இல்லையா, அது சின்ன பிள்ளையெல்லாம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இப்படி இருக்கு இந்த காலத்துலேயுமே. தங்கச்சி அழுவாதம்மா, நீ அழுவுறத பார்த்துட்டு பிள்ளையெல்லாம் அழுவுதுவா.
தங்கம் அப்பா ஒன்றும் பார்த்ததே இல்லையேடா.
அழுவுதுங்க பாரு இந்த பிள்ளையெல்லாம்.
அழுவா ஆ சரி, அழுவாத பாரு, பிள்ளையெல்லாம் அழுவுது
இவனுக்கு விவரம் தெரியாதுக்கு.
ஒன்று ஒன்று நீ அழுவுறத பார்த்து சரி தங்கச்சி கவலைப்படாத.
பாவம். இப்படி அழகான பிள்ளைய விட்டுட்டு ஓடிட்டாங்க பாரு.
சரி எல்லாமே அழுவுதுவோ.
இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் இத்தனை பிள்ளைகளாக இருக்குது, நல்லா அழகழகு பிள்ளைகளாக இருக்குது, அப்பா முகத்தையே பார்க்கலங்கிறாங்க இல்லையா?
அழு அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க.
போட்டோ காமிச்சு தான் இவன் அப்பான்னு சொல்லுவேன்.
ம் சரி சரி, அழுவாதடி
ம்.
அழுகாதீங்க அழுகாதீங்க அழுகாதீங்க, சரி ஏன் அழுவாதீங்க.
அழுவாதீங்க.
பாவம் இந்த தங்கச்சி ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கே பார்த்தீங்கன்னா உடம்பு முடியலை, அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப வயசானவங்க ஆனந்தி, அதோட அவங்க அவங்க அம்மா
அதனால இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவி பண்றதுக்கு மனசு வேற யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த தங்கச்சிக்கு தான் வந்து அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அக்கா வந்து இன்னைக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போறாங்க. தம்பி அழுகாதீங்கப்பா, வீடு அழகான வீடு கட்டி கொடுத்து பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அழுகாதீங்க. பாரு தங்கம் அழுக போறது.
தங்கச்சி பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நீ சங்கடப்படுறேன்னு அழுவாத தங்கச்சி.
ம்
உனக்கு வந்து அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி தான் வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
எனக்கு வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்கிறவங்களுக்கு, உதயகுமார் காயத்ரிங்கிறவங்களுக்கு நன்றி. செஞ்ச உதவியை நான் என்றைக்கும் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன்.
சரி தங்கச்சி, நீ கவலைப்படாம இரு, எல்லாம் கட்டி கொடுத்துறோம். வீடெல்லாம் கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்திருக்கோம். கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் கொடுக்குறதுக்கு இப்போ போய் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆமாம்மா, போய் பார்ப்போம்.
ரொம்ப மோசமாக தானே இருக்குது.
ஆ பார்த்து இந்த அப்பயே தூக்க ஆரம்பிச்சிட்டா குடம் மாதிரி.
காற்றடிச்சா பறந்துரும் இருக்கு பாருங்க. ஆமாம்.
அவர் வீட்டுக்குள்ளே ஒன்றும் நம்பி இல்லை. இதில் தான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க இருக்கு பிறகு உள்ள போய் பார்ப்போம்.
ம்
வாட்டு குமிஞ்சு வரணும்.
ம் ம்.
ஆனந்தி, வேறு சோறெல்லாம் அடிச்சிருக்கேன் ஆனந்தி.
ம்
அப்பா, நான் கொஞ்ச நேரம் நான் நம்ம இங்கேருந்து நின்றுக்கிறேன்.
ஆ அதான் தம்பி சமைச்சு ரெடியாக இருக்குது. குழம்பு அடுப்பில் இருக்குது, சோறு வடிச்சிருக்கு தம்பி. இந்த ஜாமான் ரெடியாக இருக்குது.
ம். ரொம்ப மோசமாக தானே இருக்குது.
ம்
இதுக்குள்ளே தான் அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ண, அவங்க அம்மா அப்பாவும் வயசானவங்களா இருக்காங்க, வாழ்வாதாரத்துக்கு வேறு வழி இல்லை.
சரி சரி வாங்க.
தங்கச்சி, வீட்டுக்குள்ளே இருக்க பொருளெல்லாம் எடுங்க. அந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஏதாவது பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து கொடுங்க. எல்லாம் கூடு பிரிக்கிற போது குப்பையோட போயிடும்.
இல்லை இல்லை
எல்லாத்தையும் ஏனமான எல்லாத்தையும் சோறுக்கிறெல்லாம் தூக்குங்க. நாங்கள் பிரிச்சுட்டு இந்த இடத்துல வீடு கட்டிடுவோமா.
சரி.
சரி, போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க.
தம்பி உங்க பேக்கெல்லாம் போய் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க.
போங்கப்பா, அவங்க பேக்கு, ஸ்கூல் பேக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வாங்கடி. போய் ஒன்று ஒன்று எடுத்துட்டு வாங்கம்மா.
பிரிங்க தான் உள்ள உள்ள ஜாமான் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
வாண்ணா வாங்க. எங்கே போயிட்டு வரீ அப்படி ரெண்டு பேரும்?
வேலைக்கு போயிருந்தேன்ப்பா, இப்போ தான் கேள்விப்பட்டோம், அதான் வந்தோம்.
ஆ சரி வா.
என்னாச்சுக்கா ரொம்ப மோசமாக இருக்காங்க குடும்பம் வாழ்க்கை தரமெல்லாம் என்னாச்சுக்கா?
என்னாச்சுன்னாக்கா இது மாதிரி போனான் போ போனவ இது மாதிரி ஆயிட்டு கொண்டாந்து வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
நாங்கள் வயசான நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ரொம்ப சங்கடத்தில் இருக்கிறோம், சிரமப்படுறோம். இந்த பிள்ளைகள ரெண்டு பிள்ளையும் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் காலத்துக்கு தான் இருப்போம். அப்புறம் யார் உதவி பண்ணுறது? நல்லது கெட்டது யார் செய்ய முடியும்? அவ ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க. உதவி பண்ணால் தான் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டம். செத்து கெட்டு போனாலும் அப்புறம் பார்க்குறதுக்கு மனுஷன் இல்லைங்க.
இது எப்படி பொண்ணு பார்த்து கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் கட்டி கொடுத்தீங்களா இல்லை லவ்
ஏதாச்சும் உதவி பண்ணுங்க.
இல்லை இல்லை, அது இல்லை, லவ் லவ் பண்ணி தான் ஓடி
மேரேஜா?
எடுத்துக்கிட்டு போனது தான்.
போயிட்டு.
ஆ
ம்.
இது கம்பெனிக்கு எதுவும் வேலைக்கு போயிருந்துச்சாக்கா?
போனால் அனுபவிக்க.
ஆ
ஆ
வேலைக்கு போன இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு
ஆ அங்கே வேலைக்கு போனேன்.
போன இடத்துல இது மாதிரி ஆயிட்டு என்ன பண்ணுறது?
சரி சரி, கவலைப்படாதீங்க, வாங்க. உங்கள் பொண்ணுக்கு தான் வீடு கட்ட வந்திருக்கிறோம்.
ஆ
கொஞ்சம் வாங்க, அந்த வீட்டுக்குள்ளே இருக்க அந்த பாத்திரம் குண்டமெல்லாம் எடுங்க, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, நாங்கள் பிரிச்சுட்டு கட்டி தரோம் அந்த இடத்துல.
வாங்க, இந்த சுத்தம் பண்ணுங்க இதெல்லாம். போங்க போங்க. நீங்கள் நடவுக்கு போனீங்களா?
ஆ போயிட்டு இருந்த இது மாதிரி கேள்விப்பட்டதே அங்கேருந்து ஓடியாரோம் நாங்கள்.
சரி போங்க போங்க போங்க.
சரி போங்க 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 வாங்க, எல்லாம் எடுத்தாந்து வைங்க. நம்பர் போடாங்க. படுதா மட்டும் போட்டால் பொண்ணை தூக்கி தள்ளி விடுற மாதிரி சொன்னேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டியாப்பா உள்ள உள்ளதெல்லாம்?
ஓ, அந்த கட்டை வெட்டி விடுங்க.
பார்த்து பார்த்து எல்லாம் மடிச்சு போச்சு குத்தெல்லாம்.
அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டோம். போடு போடு மாயாண்டி.
இந்த மண்டை உள்ள
குழியெல்லாம் போட்டாச்சு, இப்போ கால் போட்டுடலாம்.
காலெல்லாம் போட்டாச்சு, இப்போ வளமரத்தை போட்டுக்கலாம். சரியா இருக்கா உனக்கு?
பழக்கமெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்ட போகிறோம். மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லோரும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்காரவங்க வந்து சாத்துக்கம்புக்கு வந்து ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏற போகுது மேலே, அப்போ வாடா. அப்போ அந்த கயிறுல ஒன்று, அந்த கயிறுல ஒன்று இருக்கேன்.
பாருங்க, மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பேசிக்கிட்டு ஒரு நேரம்
நீ என்னடா தம்பி பண்ணுற?
பயமாக இருக்குது நடக்கிறதுக்காக.
கட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன கட்டிட்டு இருக்கிற?
கம்பு.
ம்,
சுற்றி முடிஞ்சு விட்றாங்கண்ணா. நேராக பார்த்து எந்த பக்கமும் இழுத்துக்கணும். இங்கே இருங்க.
மோட்டு மரம்லாம் தைச்சாச்சு. இப்போ சாத்துக்கம்பு தைச்சிட்டு இருக்கிறோம்.
ஒரு பெருசு சின்ன இந்த கதவுக்கு பெருசு.
ஒரு தேங்காய் உண்டுட்டே, ரெண்டு தேங்காய் உண்டுட்டு, மூணு தேங்காய் உண்டு.
மரமெல்லாம் போட்டு தைச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். என்னடா தம்பி பண்ற?
என்ன பண்ணிட்டு இருக்க? ம்.
கத்தி இருக்கணும்
ஆ.
வேலை கத்திருக்கிற.
கு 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 கு.
கொஞ்சம் கரெக்டாக
மாயாண்டி
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்த பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அதை இறக்கு.
இன்னைக்கு காற்று எப்படி இருக்கு? ஜில் ஜில்னு இருக்கு.
எல்லாம் மேக மேகமூட்டமாக இருக்கலாம் ஆனந்தி. இந்த மாதிரி இருந்ததுன்னா வேலை செய்யறதுக்கு ஆசையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். சுற்றிலும் மரம், நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கோடை சாகுபடி மாதிரி எல்லாமே தண்ணி, போர் தண்ணி நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நாலு பக்கெட்டு தண்ணி வேற பார்த்துட்டாங்க போர் போட்டு, அதனால தான் கூலிங். அங்காத
இதெல்லாம் போட்டு முடிச்சு மோடு முடியாதான் மோடு கட்ட ஆரம்பிச்சுட்டார்.
இதெல்லாம் போட்டு மோடெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மோட முடியாதான் வந்து படுத்த போட போறாரு. எவ்வளோ சோம்பேறியா செஞ்சிருக்கோம் உங்களை.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க.
யார் ஆனந்தி வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறது?
எப்பொழுதும் ஊற்றுறவங்க தான் அண்ணன் தான் ஊற்றுறாங்க.
மாயாண்டி தானே? மாயாண்டி கும்பத்தில் தண்ணி ஊற்ற போறாரு. தம்பி கை தட்டுக்கடா ஜோரா. வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனந்தி தரேன், வீட்டை திறந்து விடு. வீட்டு வேலை செமையாக கட்டியாச்சு இல்லை?
வீட்டு வேலை சூப்பராக இருக்குது. ஆமாம்,
எந்த காற்று புயல் அடித்தாலும் என்ன பண்ணு இந்த வீட்டை?
ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஏணி மரம் மாதிரி இருக்கு பாருங்க எப்படி. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்.
வாழ்த்துக்கள்.
வணக்கம். எனக்கு வீடு கீத்து வீடாக நான் வச்சுருந்தேன். ரொம்ப ஓட்டம் உடசலுமாக இருந்துருச்சு. எனக்கு கட்டி கொடுக்க கூட ஆள் இல்லை. ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் நான் தான் இருந்தேன். ரொம்ப முடியாமல் முடியாமல் வேறு உடம்பு முடியாமல் போச்சு. பெட்டில் வேறு நான் அட்மிட் ஆகிருந்தேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. செய்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. அன்னைக்கு நான் நடவு நட்டு வேலை பார்த்து நான் சம்பாரிச்சு என் பிள்ளைகளுக்கு படிக்க கூட வைக்க நீதி இல்லாமல் இருந்துச்சு.
சொல்லி அழுதுகிட்டு இருக்கு.
அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்து பிள்ளைகளை கூட என்னால் பார்க்க முடியலை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அழகான இந்த வீடை கட்டி கொடுத்து, இந்த ஜாமானை இவ்வளோ பொருளும் ஜாமானை வாங்கி கொடுத்து, அந்த உதயகுமார் அண்ணனுக்கும் அந்த காயத்ரி அக்காவுக்கும் நன்றி. உயிர் உள்ளவர் நம்பர்.
இது வந்து ஆறு வருஷம் ஆயிட்டு. இது பிள்ளைகள வச்சு கொண்டாந்து வச்சுக்கிட்டு அது புருஷன் விட்டுட்டு போயிட்டான்னுட்டு கொண்டாந்து வச்சுக்கிட்டு இங்கே இருக்குது. ஏதோ அதால் முடிஞ்சது ஒரு கீற்று கொட்டாயை போட்டுக்கினுச்சு. அதுக்கும் கீற்று வாங்கி போட முடியலை. ஹோட்டலும் உடஞ்சமாக இருக்குது. பெய்கிற மழை அதில் ஊற்றுது. இந்த பிள்ளைகளை ப சம்பாரித்து படிக்க வைக்கிறதுக்கும் நீதி இல்லாமல் இருக்குது. ஏதோ இந்த டீச்சரு சாரை பார்த்துட்டு அவங்க சேர்த்துக்கிட்டாங்க பள்ளிக்கூடத்தில். இதுமே இது சம்பாரித்து தேடி ஒரு நல்ல துணிமணி எடுத்து கட்ட முடியலை. ஒரு எதுவும் பண்ண முடியல. எங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிடுது. நாங்கள் சம்பாரித்து எங்கள் பொழப்ப தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு காசு கொடுத்து உதவுறதுக்கும் முடியலை. அதுதான் இந்த சம்பாரித்து இந்த பிள்ளைகளை எதோ அன்னைக்கு அன்னாடு அங்கே கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்குது இந்த பிள்ளைகளுக்கு. வாரத்துக்கு ரெண்டு நாள் போவோம். நடவு இருந்தால் ஓடும், களை எடுப்பு இருந்தால் ஓடும், இல்லைனாக்கா வீட்டில் உட்காந்துருக்கும். நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம இருக்குவோம். அது மாதிரி இருக்குவோம். நாங்கள் எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை. நாங்கள் சாவுள்ள காலம் வரலையும் உங்களை மறக்கலை. UDAYAKUMARGAYATHRIFALILY அந்த வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருளும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்கள வ நன்றியாக நாங்கள் இருக்கிறோம். எதுவும் மறக்கவே இல்லை. அவங்க நீடோடி வாழணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க கோயில் கட்டி வாழணும். இதே மாதிரி எங்களாட்டம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் நிறைய உதவி பண்ணுங்க, நல்ல விதமாக செய்யுங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரிக்கே செஞ்சிருங்க.